ஒரு வலியுல்லா, அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள் நின்றும் ஒரு வலியுல்லா எப்பொழுதுமே அவர்கள் ரகசியமாக அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக, மனிதர்கள் யாரும் பார்க்கக்கூடாது என்பதற்காக தன்னுடைய சதக்காவை ரகசியமாகத்தான் செய்வார்கள். ஒரு நாள் அவர்கள் நள்ளிரவு நேரத்தில் பாதையோரமாக வந்து நின்ற பொழுது அவர்கள் ஒரு பெண்மணிக்கு ஹதியா செய்கிறார்கள், சதக்கா கொடுக்கிறார்கள். அன்றைய தினம் அவர்கள் தூங்கப் போகின்ற பொழுது மலக்குமார்கள் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சத்தம் அவர்களுக்கு கேட்கிறது. அவர்கள் என்ன பேசிக்கொள்கிறார்கள்னா, இந்த வெளியூரில் ஒரு பெண்மணிக்கு சதக்கா செய்து விட்டார், ஆனால் அந்த பெண்மணியை விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணியாக இருக்கிறாள், அவளுக்கு போய் சதக்கா செய்து விட்டார்கள் என்று அந்த மலக்குமார்கள் பேசிக்கொள்கிறார்கள். அப்பொழுது அந்த வெளியூர்ல அவர்கள் யோசிக்கிறார்கள், நான் இப்படி ஒரு விபச்சாரிக்கு போய் சதக்கா செய்து விட்டேனே என்று சொல்லி அவர்கள் அன்றைய தினம் அப்படியே உறங்குகிறார்கள் கவலையோடு. மறுநாள் அவர்கள் நள்ளிரவு நேரத்தில் சதக்கா செய்ய போன நேரத்தில் ஒரு ஒரு ஆளுக்கு என்ன செய்கிறார்கள், சதக்கா செய்கிறார்கள். அதை பற்றி மலக்குமார்கள் அன்றைய தினம் இரவில் பேசிக் கொள்கிறார்கள், இவர்கள் ஒரு திருடனுக்கு போய் சதக்கா செய்து விட்டார்களே என்று சொல்லி அந்த மலக்குமார்கள் பேசிக்கொள்வது இவர்களுக்கு கேட்கிறது. இந்த வலியுல்லா அவர்கள் கொஞ்சம் கவலையோடு, இன்றைய இன்றைய தினமும் நான் ஒரு தப்பான ஒருவனுக்கு போய் சதக்கா செய்து விட்டேனே என்று சொல்லி கவலையோடு உறங்குகிறார்கள். மூன்றாவது நாளும் அந்த வலியுல்லா அவர்கள் என்ன செய்கிறார்கள், நள்ளிரவு நேரத்தில் போய் சதக்கா செய்கிறார்கள். சதக்கா செய்துவிட்டு தூங்க வருகின்ற பொழுது அன்றைய தினமும் இரவில் மலக்குமார்கள் பேசிக் கொள்கிறார்கள், இந்த வலியுல்லா அவர்கள் இன்றைய தினம் ஒரு பணக்காரனுக்கு போய் சதக்கா செய்து விட்டார்களே, பணக்காரனுக்கு எதுக்கு சதக்கா என்று சொல்லி அந்த மலக்குமார்கள் பேசிக்கொள்வது இந்த வலியுல்லா அவர்களுக்கு கேட்கிறது. அல்லாஹ் கேட்க வைக்கிறான். அப்ப அந்த வலியுல்லா அவர்கள் அன்றைய தினமும் பணக்காரனுக்கு பணம் தேவைப்படாத, சதக்கா எதுக்கு, நான் இப்படி ஒரு சதக்கா செய்து விட்டேன் என்று சொல்லி அவர்கள் கவலையோடு உறங்குகின்ற பொழுது அடுத்த நாள் அந்த மலக்குமார்கள் பேசிக் கொண்டிருப்பதில் மற்ற மலக்குகள் சொல்கிறார்கள், முதலாவது நாள் அந்த வலியுல்லா சதக்கா செய்தார்களே, அவள் ஒரு விபச்சாரி பெண்மணி, தன்னுடைய தேவைக்கு உடம்பை விற்று கொள்வதற்காக விற்று அதில் காசு சம்பாதிப்பதற்காக வெளியே புறப்பட்டு சென்றுள்ள பொழுது இந்த வலியுல்லா அவர்கள் கொடுத்த அந்த சதக்கா அவளுக்கு போதுமானதாக இருந்தது. எனவே அன்றைய தினம் அவள் என்ன விபச்சாரம் செய்யாமல் வீடு திரும்பி விட்டாள். அன்றைய தினம் அந்த பாவத்தில் அவள் செய்யவில்லை. எனவே அவருடைய சதக்கா அவளை விபச்சாரம் செய்யாமல் தடுத்து விட்டது என்றார்கள். இரண்டாவது நாள் ஒரு திருடனுக்கு இவர்கள் சதக்கா செய்தார்களே, அவனும் திருடப்போன தன்னுடைய தேவைக்காக இந்த வலியுல்லா அவர்கள் திருடனுக்கு கொடுத்த பணத்தினால் அவனுக்கு அன்றைய தினம் திருட வேண்டிய அவசியமே ஏற்படவில்லை. எனவே அவன் அன்றைய தினம் திருடாமல் போய்விட்டான், அந்த பாவத்தை அவன் செய்யல. மூன்றாவது நாள் அவர் ஒரு பணக்காரனுக்கு வலியுல்லா அவர்கள் சதக்கா செய்தார்களே, அந்த வலியுல்லா அந்த பணக்காரர்கள் அவர்கள் அன்றைய தினம் தனக்கு கையிலே பணம் இல்லாமல் பணம் தேடி அலைந்து கொண்டிருந்தார். எனவே அன்றைய தினம் இந்த வலியுல்லா அவர்கள் கொடுத்த அந்த சதக்கா அந்த பணக்காரனுக்கு போதுமானதாக இருந்தது. எனவே அவர் யாரிடத்திலும் கடன் வாங்காமல் யாரிடத்திலும் எதுவும் கேட்காமல் அப்படியே திரும்பி போய்விட்டார். எனவே அந்த வலியுல்லா அவர்கள் மூன்று நாள் செய்த அந்த சதக்காவும் மூன்று நாளும் அந்த முதல்ல ரெண்டு பேருக்கு பாவங்களை செய்ய விடாமல் தடுத்தது, மூன்றாவது நாள் பணக்காரனுடைய தேவையை நிறைவேற்றியது என்று சொன்னார்கள்.